டாக்டர் டாக்டர் எனக்கு உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, எங்க தொட்டாலும் வலிக்குது.
ஓகே ஓகே, என்னாச்சு? எங்க ஏதாவது அடிபட்டுச்சிங்களா? ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனிச்சுங்களா?
ஆமாம் டாக்டர், 2 நாளைக்கு முன்னாடி கீழே விழுந்துட்டேன். அப்பத்துல இருந்து எங்க தொட்டாலும் வலிக்குது. இங்க பாருங்க. ஆ வலிக்குது வலிக்குது வலிக்குது. ஓ ரொம்ப வலிக்குது. ஆ கால் தொட்டாலும் வலிக்குது.
உங்க பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சிருச்சு. உங்களுக்கு விரல்ல தான் அடிபட்டிருக்கு. விரல்ல கட்டுப்பட்டா சரியா போயிடும்.
டாக்டர், என் விரல்ல கட்டு போட்டதுக்கு அப்புறம் உடம்புல இருக்கிற பெயின் தான் சரியாயிருமா டாக்டர்?
அம்மா, நீங்க ஸ்கூலுக்கு அப்புறம் போயிருக்கீங்களா?
நான் காலேஜ் படிக்கிறேன்.
காலேஜ்ல என்ன படிக்கிறீங்க நீங்க?
MBBS.
MBBS. நீங்க ரைட்டு தான்.
விரல்ல கட்டு போட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் உடம்பெல்லாம் வலிச்சா என்ன டாக்டர் பண்றது?
நீங்க எதுல வந்தீங்க?
ஆட்டோல தான் டாக்டர்.
திரும்ப ஆட்டோல தானே போவீங்க? அந்த ஆட்டோக்கார்கிட்ட போறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் பேசுங்க. அவரே உங்களை எங்க கொண்டு போய் விடணுமோ அங்க விட்டுருவாரு.
டாக்டர், நான் எங்க போகணும்னு அவருக்கு எப்படி தெரியும்?
பேசுங்க மேடம், கண்டிப்பா அவர் கொண்டு போய் உங்களை விட்டுருவாரு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சோலி முடிச்சு.